நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு வந்து ஒரு முக்கியமான தடையை வங்கதேசம் போட்டிருக்கு. இந்த தடையினால இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இந்த சமயத்துல இந்தியாவை வந்து பழி வாங்கியிருக்கு வங்கதேசம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா India வந்து அவசர அவசரமாக ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இதனால பாகிஸ்தானும் China வும் இப்போ அரண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து அதிரடியாக களமிறங்கி இருக்கிறாரு ஜெய்சங்கர் அவர்கள். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா India கிட்ட வந்து இஸ்ரேல் வந்து உதவி கேட்டிருக்காங்க. உடனே அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவில் வந்து துர்கா பூஜை உள்ளிட்ட பண்டிகைகளின் போது பார்த்தோம்னா அதிகம் வந்து விற்பனையாகிறது கில்சா மீன்கள். இந்த கில்சா மீன்களை ஏற்றுமதி செய்ய வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து தடை விதிச்சிருக்காங்க. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான ஆட்சியின் போது அந்த நாட்டு அரசு இந்தியாவுக்கு வந்து வருஷந்தோறும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு ஆகஸ்ட் முதல் அக்டோபர் காலகட்டத்தில் கில்சா மீன்களை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு வந்தாங்க. துர்கா பூஜை கொண்டாட்டங்களின் போது இந்த கில்சா மீன்கள் அதிகம் பயன்படுத்தப்படுது. 2019 500 மெட்ரிக் டன் மீன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்ட நிலையில கடந்த 2023 3950 மெட்ரிக் டன்னாக அதிகரிச்சிச்சு. இந்தியாவில் விற்பனையாகும் 70% ஹில்சா மீன்கள் வங்கதேசத்திலிருந்து தான் கிடைக்குது. இந்த மீன்கள் வங்கதேசத்திலிருந்து மியான்மர் வழியாக இந்தியாவுக்கு கொண்டுட்டு வரப்படும். இந்த நிலையில தான் கில்சா மீன்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு தற்போது தடை விதிச்சிருக்காங்க. ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிருக்கிறதுனால தட்டுப்பாடு நிலவ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம துர்கா பூஜைகள் நெருங்கி வரும் நேரத்துல கில்சா மீன்களை ஏற்றுமதி செய்ய வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு தடை விதிச்சிருக்கு. இது பக்தர்கள் தரப்பிலையும் அதிர்ச்சியை உண்டு பண்ணிட்டு வருது. இந்த மீன் தடைக்கு என்ன காரணம் அப்படிங்கிற பத்தி தெரிஞ்சுக்கலாம். மேலும் கில்சா மீன்கள் ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில கில்சா மீன்கள் அப்படின்னா என்ன, இதனுடைய பலன் என்ன, மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இலிசா அப்படின்னு பிரபலமாக அறியப்படும் இந்த ஹில்சா மீன்ல நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இந்த மீன்ல வந்து ஒமேகா 3 அப்படிங்கிற நல்ல கொழுப்பு அமிலம் வந்து இருக்கு. மனிதர்களுக்கு வந்து இதய நோய்களை தடுக்கக்கூடியதாக இருக்கு. விட்டமின் ஏ, விட்டமின் டி போன்ற சத்துக்கள் வந்து இதுல இருக்கு. சில வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் நம்முடைய வங்களா விரிகுடா கடல் பகுதியில இந்த மீன்கள் வந்து நிறைய இருந்ததாக சொல்லப்படுது. ஆனா அதிகப்படியான நுகர்வு மற்றும் தேவைகளுடைய அதிகரிப்பு காரணமாக கில்சா மீன்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் கணிசமாக குறைந்து விட்டதாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த கில்சா மீன்களுக்கு டிமாண்ட் அதிகம். கில்சா மீன்களுடைய விலையும் அதிகமாகவே இருக்கும். உதாரணமாக கிலோவுக்கு வந்து 1200 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரைக்கும் விற்கப்படுவதாக சொல்றாங்க. மீன்கள் சந்தையில இந்த மீனுக்கு மட்டும் கிராக்கி வந்து அதிகம். அதனாலதான் இதை ஆற்று மீன்களுடைய ராணி அப்படின்னே சொல்லுவாங்களாம். கோவா, கேரளா, அசாம், திரிபுரா, ஒடிசா, மேற்கு வங்காளம், தமிழக கடலோர பகுதிகளில் கில்சா மீன்கள் வந்து கிடைக்குது. இந்த வகை மீன்கள் மிகவும் வேகமாக நகருமாம். இதுக்கு நிறைய ஆக்சிஜன் தேவைப்படும். அந்த வகையில கங்கை, பிரம்மபுத்திரா, அரபிக்கடல், குஜராத், பாகிஸ்தானுடைய சிந்து நதிகள் வரைக்கும் இந்த மீன்கள் வந்து காணப்படுது. பொதுவாக ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் அக்டோபர், நவம்பர் மாதங்கள்ல கில்சா மீன்களுடைய வரத்து நதிகளில் வந்து அதிகரிப்பதாக சொல்லப்படுது. வட மாநிலங்களில் துர்கா பூஜை கொண்டாட்டங்களின் போது இந்த கில்சா மீன்கள் அதிகம் பயன்படுத்தப்படுவது வழக்கமாக இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் வங்கதேசத்துல நிலைமையே இப்போது தலைகீழாக மாறிட்டதுனால கில்சா மீன்களை ஏற்றுமதி செய்ய அங்குள்ள இடைக்கால அரசு தடை விதிச்சிருக்காங்க. வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமராக ஷேக் ஹசீனா இங்கே இருந்தபோது அந்த நாட்டு அரசு வந்து நம்முடைய இந்தியாவுக்கு வருஷம் வருஷம் பண்டிகை காலங்களில், அதாவது ஆகஸ்ட்லேருந்து அக்டோபர் காலகட்டத்தில் கில்சா மீன்களை ஏற்றுமதி செஞ்சுட்டு வந்தாங்க. அதனால துர்கா பூஜை கொண்டாட்டங்களின் போது கில்சா மீன்கள் தங்கு தடையின்றி கிடைச்சிட்டு வந்துச்சு. இந்தியாவில் விற்பனையாகும் 70% கில்சா மீன்கள் வங்கதேசத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. இந்த மீன்கள் மியான்மர் வழியாக இந்தியாவுக்கு கொண்டுட்டு வரப்படும். ஆனால் இப்போது கில்சா மீன்களை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு தடை விதிச்சு விட்டுருக்காங்க. ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிருக்கிறதுனால கில்சா மீனுக்கான தட்டுப்பாடும் நிலவ வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. கில்சா மீன்களை இறக்குமதி செய்யலை அப்படின்னா வேற எந்த ஒரு பொருளையும் அங்கிருந்து நாம் வாங்கக்கூடாது அப்படின்னு இணையதளத்துல பலரும் கருத்துக்களை பதிவிட்டுட்டு வர்றாங்க. அதனால கண்டிப்பாக நம்மளை பழிவாங்கும் விதமாக நமக்கு வந்து பாடம் புகட்டணும், இந்தியாவுக்கு எதிராக நம்ம செயல்படணும் அப்படின்னு தொடர்ந்து இடைக்கால அரசு வந்து, அதாவது வங்கதேசத்தில் இருக்கும் இடைக்கால அரசு வந்து நமக்கு எதிராக செயல்பட்டுட்டு வர்றாங்க. காரணம், வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நம்முடைய நாட்டில் தஞ்சம் புகுந்திருக்கிறாரு. அவரை நாடு கடத்தணும் India, நாம சொல்லாமலே அவரை வந்து அனுப்பி வைக்கணும் அப்படிங்கறக்காக இந்தியாவுக்கு என்ன மாதிரியான குடைச்சலையும் சிக்கலையும் ஏற்படுத்தலாமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வர்றாங்க. தம்மா துண்டு வங்கதேசம் நமக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நாம பாடம் புகட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வங்கதேசத்திலிருந்து நாம இனிமே எந்த ஒரு இறக்குமதியும் செய்யக்கூடாது, ஏற்றுமதியும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அவங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் அப்படின்னும் கண்டிப்பாக வங்கதேசத்தை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு பல நண்பர்களும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த செய்தியை நீங்க கேட்டிருப்பீங்க நண்பர்களே. வங்கதேசத்துக்கு எதிராக நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நாம இப்ப பேசியிருக்கிற இந்த செய்தி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நம்முடைய வீடியோவை. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் மற்றும் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் லிமிடெட் நிறுவனம் சேர்ந்து ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. இந்த கூட்டணியின் மூலமாக C-130J super Hercules போக்குவரத்து விமானத்துடைய திறன்களை மேம்படுத்த இருக்காங்க. இது India மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவை இன்னும் மேம்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உற்பத்தியை விரிவாக்கும் நோக்கத்திலையும் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. C-130J super Hercules அப்படிங்கிறது ஒரு நவீன போக்குவரத்து விமானமாகும். இது லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த விமானம் இந்திய விமானப்படையில பல ஆண்டுகளாக சேவையாற்றிட்டு வருது. C-130J-30 super Hercules வந்து 2011ஆம் ஆண்டு முதல் இந்திய விமானப்படை IAF இருக்குல்ல, இதனுடன் சேவையில் வந்து இருக்கு. அதிக உயரம் மற்றும் கடுமையான காலநிலையில செயல்படும் திறன்களை இந்த வகை விமானங்கள் வந்து கொண்டிருக்கு. இந்த விமானம் இயங்குத்தன்மை, செலவு மற்றும் எரிபொருள் சேமிப்பு ஆகியவற்றுக்காக அறியப்படுது. உலக அளவில் C-130J கடற்படை விமானங்கள் மொத்தம் 23 நாடுகளில் இயங்குது.
C-130J விமானம் விமானப்படையினருடைய உபகரணங்கள் மற்றும் சரக்குகளை கொண்டு செல்ல பயன்படுது. பேரிடர் மற்றும் இயற்கை சீற்றங்களின் போது C-130J விமான நிவாரணப் பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகளை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல பயன்படுது. தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் பயன்படுது. இது மீட்கப்பட வேண்டிய மக்களை கண்டுபிடிச்சு அவங்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்ல உதவுது. வான்வெளி தாக்குதல் நடந்தால் இந்த விமானத்தின் மூலம் ஏவுகணைகள், ஆயுதங்கள் அப்படின்னு விமானப்படையினருக்கு தேவையான அனைத்தையும் கொண்டு செல்லவும் இந்த விமானங்கள் பயன்படுது. தற்போது போடப்பட்டிருக்கும் இந்த ஒப்பந்தம் இந்திய விமானப்படையின் 12 C-130J விமானங்கள் மற்றும் பிற உலகளாவிய சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்களுக்கு பராமரிப்பு, பழுதுபார்ப்பு மற்றும் பிற பகுதிகளை மாற்றியமைத்தல் ஆகிய வசதியை கொண்ட மையத்தை அமைப்பதற்காகவும் போடப்பட்டிருக்கு. இந்திய விமானப்படையுடைய தற்போதைய 12 C-130JS கடற்படை மற்றும் சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்களுடைய மற்ற உலகளாவிய கடற்படைகளுக்கு ஆதரவாக இந்தியாவில் வந்து ஒரு புதிய பராமரிப்பு பழுதுபார்ப்பு மையம் அமைக்கப்படும். இந்த நிலையில தான் இந்தியாவில் வந்து C-130J விமானத்துடைய உற்பத்தி அதிகரிக்கும் நோக்கத்தில் அமெரிக்கா மற்றும் இந்திய அரசாங்கங்களின் இடையே ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த விமானத்தை கண்டு இப்போ பாகிஸ்தானும் China வும் அலற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா கூட India ஒப்பந்தம் போட்டிருக்கா அப்படின்னு இந்த இரண்டு நாடுகளும் இப்போ கடும் பீதியில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக, மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ரஷ்யாவும் யுக்ரைனும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்னும் அவங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் India வந்து எப்போதும் தயாராக இருக்கு அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஜெர்மன் வெளியுறவு அலுவலகத்துடைய வருடாந்திர தூதர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசியிருக்காங்க. அப்போது ரஷ்ய உக்ரைன் மோதல், குவாட் அமைப்பு உள்ளிட்டவை தொடர்பாக பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. ரஷ்ய உக்ரைன் போர் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஜெய்சங்கர், இந்த மோதல் போர்க்களத்தில் தீர்க்கப்படும் அப்படின்னு நாங்க நினைக்கல. ஒரு கட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்கும். பேச்சுவார்த்தை நடக்கும்போது ரஷ்யா மற்றும் உக்ரைன் அந்த பேச்சுவார்த்தையில் இருக்க வேண்டும். போர்க்களத்திலிருந்து நீங்கள் ஒரு தீர்வை பெறப்போறீர்கள் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் நாங்கள் எப்போதும் அதை வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. India, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவை உள்ளடக்கிய குவாட் அமைப்புக்கு எதிராக China வந்து செயல்படுவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, குவாடுல India வந்து உறுப்பினராக இருக்காங்க. குவாடை வந்து ஒரு கூட்டணியாக China கருதுது. அதன் எழுச்சியை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் கடுமையாக விமர்சனம் செய்து China, நாங்கள் குவாட் அமைப்பால் புத்துயிர் பெற்றிருக்கிறோம், இது ஒரு முக்கிய ராஜதந்திர தளம், India இதுக்கு உறுதி பூண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கடந்த 10 வருஷத்துல India வந்து மிகப்பெரிய அளவுல மாறிட்டாங்க. மேலும் இது இன்னைக்கு கிட்டத்தட்ட $4 ட்ரில்லியன் பொருளாதாரமாக இருக்கு. இது இன்னும் பல 10 ஆண்டுகளுக்கு 8% வளர்ச்சி வாய்ப்புகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில தான் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே அமைதியை ஏற்படுத்தும் முயற்சியாக நம்முடைய இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ரஷ்யா போறாரு. இரண்டு நாடுகளுடைய முக்கிய தலைவர்களுடனும் ஆலோசனை நடத்த இருக்கிறாரு அஜித் தோவால் அவர்கள். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் நாட்டுடைய கட்டுமான பணிக்கு 10,000 பேரும் பராமரிப்பு பணிகளுக்கு 5,000 பேரும், அதுவும் குறிப்பாக இந்தியர்கள் தான் வேணும் அப்படின்னு India கிட்ட இஸ்ரேல் வந்து கோரிக்கை விடுத்திருக்கு.
இது குறித்து தேசிய திறன் மேம்பாட்டு நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் நாட்டுடைய மக்கள் தொகை, குடியேற்றம் மற்றும் எல்லை ஆணையம் விடுத்த கோரிக்கையில கட்டுமான பிரிவில் பணி செய்வதற்காக 10,000 பேரும், சுகாதார உள்ளிட்ட துறைகளில் பணி செய்வதற்கு 5,000 பேரும் தேவைப்படுறாங்க. இவர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு India கிட்ட கோரியிருக்காங்க. இதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதியாக குறைந்தது 10ஆம் வகுப்பை முடித்தவர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய நிறுவனத்தால் வழங்கப்பட்ட சான்றிதழை பெற்றவர்கள் மற்றும் குறைந்தபட்சம் வேலை பயிற்சியுடன் கூடிய பராமரிப்பு படிப்பை முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். தற்போது நடைபெற இருக்கும் இரண்டாவது சுற்று மகாராஷ்டிராவில் நடைபெற இருக்கு. இதுக்காக எங்களுடைய குழு வந்து விரைவில் இந்தியாவுக்கு வருகை தர இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னதாக நடந்த சுற்றுல 16,000 பேர் வந்து அந்தந்த ட்ரேடுகளில் வந்து திறன் தேர்வுகளுக்கு தோன்றினாங்க. அவங்கள 10,000 பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு மருத்துவ காப்பீடு, உணவு, தங்குமிடம் ஆகியவற்றுடன் மாதம் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு தேசிய திறன் மேம்பாட்டு நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.